மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி எம்பெருமான் சனீஸ்வர பகவான். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் சொல்லக்கூடிய 3 நட்சத்திர பாதங்களை பலமான சிறு வயசுல உங்களை வந்து இகழ்ச்சியா தான் பேசுவாங்க. இப்படியாம்பட்ட ஆளா, இப்படியாம்பட்ட பெண்ணான்னு சொல்லக்கூடிய தருணத்துல உங்களை பேசதான் செய்வாங்க. ஏன்னா நீங்க கஷ்டப்பட்ட ஜாதகம், தர டிக்கெட் ஆகியிருந்தான் தெளிவாக வரக்கூடிய ஒரு நேரம். ஏன் மகர ராசிக்காரங்க 2026க்கு முன்ன ஒரு 5 வருஷம் செத்து தான் பொழைக்கணும். அவமானம் அவ பேர்ல. நண்பனா நினைச்சு பழகுவீங்க, அந்த நண்பனால கூட ஏமாறுவீங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். யோகம் வேணும்னா நீங்க இவனுக்கு தான் கட்டணும். ஆனா கொஞ்சம் கோபக்காரங்க. அர்த்தநாரீஸ்வரர் இல்லையா, சிவனும் பார்வதி இல்லையா, அப்ப ரத்தம் உடம்பு ஆணும் பெண்ணும் சேர்ந்த கலவை இல்லையா, கொஞ்சம் அடிபணிஞ்சு தான் போகணும். மகர ராசிக்கிட்ட உங்க பாச்சாலாம் பழிக்காது. நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு கேட்டு பட்டு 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 பட்டுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அன்பு ஒண்ணுக்குத்தான் ஏங்குவாங்க. சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் Jothidar Karuppasamy, KGF. Jothida Yugam சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். பிரம்மன் எழுதிய தலை எழுத்து, தலை விதி, மேஷ ராசி முதல் மீன ராசி வரைக்கும் உங்களுடைய வயசு 25, 35, 45, 55, 60 வயசு வரைக்கும் நீங்கள் என்னென்ன யோகங்கள் அடைய போகிறீங்க, எந்தெந்த வயசில் நீங்கள் நஷ்டகதி ஆவீங்க, எப்பெல்லாம் இடையூறுல சந்திப்பீங்க, இன்பம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறத தெள்ள தெளிவாக ஒரு ஒரு ராசிக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் சொல்கிறேன். எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க, உங்கள் தலையெழுத்தே மாறும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சென்னை தாம்பரத்துக்கிட்ட இருக்க வேண்டிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயிலுக்கு ஒரு நாள் போங்க. அந்த கோயில் வாசலில் உட்காந்துருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் என்கிட்ட வாங்கிட்டு போங்க, உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு அம்மன் கோயில் இல்லை ஒரு முருகன் கோயில், ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. இந்த வாரத்துக்கு 2 நாள் மட்டும் நீங்கள் கோயிலுக்கு போங்க.
உங்கள் ஹிஸ்ட்ரி மாறும். உங்கள் ஆசைகள் என்ன, உங்கள் தேவைகள் என்ன, என்ன வேணும், என்ன நடக்கணும், என்ன தேவை எல்லாமே பூர்த்தி ஆகும். இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செஞ்சால். நீ அங்கே போ இங்கே போ அதை செய் இதை செய்யலாம் சொல்லலை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்கே தான் இருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. அந்த குண்டு மஞ்சளை நான் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேனோ அப்படி பயன்படுத்திக்கிங்க. உங்கள் வாழ்க்கை யோகமடையும், உங்கள் வாழ்க்கை பிரதிபலிக்கும். விதி மதி கதி. விதினா சந்திரன் சூரியன், கதினா சனி பகவான். இந்த விதியை மதியால் வெல்றதுக்கு சூட்சமமான வழிபாடுகளும் பல வழிமுறைகளும் இருக்கு. ஒரு ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா, அந்த ஜாதகருக்கு ப்ராப்ளம்னா மழை பேஞ்சா கூட மேலே மேலே படாமல் இருக்க ஒரு கொடையை பிடிக்கிறோம். அது வந்து தாக்கத்தை குறைக்குது. அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, கடன், நோய், வறுமை, பயம், எதிரி, சுபகாரியங்கள் தடை, சூனியமாகவே இருக்கட்டுமே, உங்களுக்கு இந்த கோயிலுக்கு மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அப்படியே திருப்பி போயிடும். நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அது பரிபூர்ணமாக அமையும், கிடைக்கும். 12 ராசிக்காரங்களும் ஒரு நாள் சென்னை தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயிலுக்கு சண்டேவோ ஏதோ ஒரு நாள் கொடுப்போங்க. சண்டே வர்றது தான் பெஸ்ட்டு. அன்னைக்கு வாங்க, உங்கள் மனக்குறையெல்லாம் எம்பெருமான்ட்ட சொல்லுங்கள், மாற்றம் கிடைக்கும். 100க்கு 100 உங்கள் குறைகளெல்லாம் தீரும். மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி எம்பெருமான் சனீஸ்வர பகவான். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் சொல்லக்கூடிய 3 நட்சத்திர பாதங்களை பலமாகவே இருக்கு. சூரியன், சந்திரன், செவ்வாய். சொல்லப்போனால் மகர ராசிக்காரங்க தன்னுடைய தாய் மேலேயும் தகப்ப மேலேயும் அளவு கடந்த ஒரு பாசக்காரங்கன்னு சொல்லலாம். 3 நட்சத்திர பாதங்களை கொண்ட இந்த மகர ராசிக்காரங்க எம்பெருமானுடைய அனுகிரகத்துல நல்லா படித்த ஜாதகமும் கூட. டென்டல் டாக்டர், வக்கீல் தொழில், கலைத்துறை, இதுக்கெல்லாமே நீங்க தான். ஆனா சிறு வயசுல உங்களை வந்து இகழ்ச்சியா தான் பேசுவாங்க. இப்படியாம்பட்ட ஆளா, இப்படியாம்பட்ட பெண்ணான்னு சொல்லக்கூடிய தருணத்துல உங்களை பேசதான் செய்வாங்க. ஏன்னா நீங்க கஷ்டப்பட்ட ஜாதகம். தர டிக்கெட் ஆயிருந்தா தெளிவா வரக்கூடிய ஒரு நேரம் உண்டு.
எப்படா இந்த ராகு மகாதசை முடியும்னு உங்களுக்கு இருக்கும். ஒரு கட்ட கால வயசு ஒரு 25-30 வயசு வரைக்கும். 35 வயசுக்கு மேலதான் உங்களுக்கு யோகமே. நிலம் குளம் சொத்து பத்து வண்டி வாகனங்கள் எல்லாம் அமைய போகுது. சினிமா படம் எடுக்க போறீங்க, சினிமால நடிக்க போறீங்க, ப்ரொடியூஸ் பண்ண போறீங்க, பணத்தை தண்ணியா விரயம் பண்ணுவீங்க. இருந்திருந்தாலும் ஆன்மீகம்னு சொல்லக்கூடியதை ஒன்று நீங்க பிடிச்சா தான் அந்த இலக்குக்கே நீங்க அடைய முடியும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மகர ராசிக்காரங்க ஆன்மீகத்தை தான் பிடிக்கணும், சிவ பெருமானத்தான் பிடிக்கணும். மகர ராசிக்கார ஆண்கள் கொஞ்சம் சோக்காளி கூட சொல்லலாம். நிறைய விரயம் பண்ணுவீங்க பணத்தை. ஒரு சில ஜாதகம் மகர ராசிக்காரங்க மனைவிக்கு துரோகமே பண்ணுவீங்க, மனைவியை ஏளனமா பார்ப்பீங்க. ஆனா அந்த மனைவி தான் உங்களுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டின்னு கேட்கறது தெரியாது, ஒரு கட்ட காலத்துக்கு மேலதான் தெரியும். மகர ராசி பெண்கள் படாத துன்பத்தை பட்டிருப்பீங்க. எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், வயிறு சம்பந்தப்பட்ட நோய், மலச்சிக்கல், அஜீரண கோளாறு, ஒரே டிப்ரெஷன், இப்படியும் நீங்க அடையக்கூடிய தருணம் உண்டு. ஏன் மகர ராசிக்காரங்க 2026க்கு முன்ன ஒரு 5 வருஷம் செத்து தான் பொழைக்கணும். அவமானம் அவ பேர்ல. நண்பனா நினைச்சு பழகுவீங்க, அந்த நண்பனால கூட ஏமாறுவீங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுல பிரிஞ்சிருப்பீங்க. ஒரே வீடு தான், புருஷன் ஒரு பக்கம் பொண்டாட்டி ஒரு பக்கம் இருப்பீங்க. மகர ராசிக்காரங்களை கெட்டுறதுக்கு மற்ற ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும். பாசக்கார ஜாதகங்க மகர ராசிக்காரங்க, பாசத்துக்கு ஏங்கக்கூடியவங்க. தாம் பிள்ளைகளை நடுத்தருலாம் விட மாட்டாங்க. அந்த பிள்ளைங்களுக்காக கல்லு மண்ணு சுமந்தாது கடனை வாங்கியாவது, ஏன் தன்னையே இழந்தாவது பிள்ளைகளுக்கு புருஷனுக்கு சோறு போடக்கூடிய உத்தமி புதல்விங்க மகர ராசிக்கார பெண்கள்.
ஆனால் அவங்களுக்கு தான் இடையூறு, அவங்களுக்கு தான் ஏமாற்றம். ஒரு நல்ல ஃப்ரெண்டு இல்லை, நல்ல ஒரு வழிகாட்டி இல்லை, ஒரு சித்தர் இல்லை, ஒரு மகான் இல்லைன்னு கேட்டு இப்போ தேடிக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கை பிரதிபலிக்கணும்னா ஒரு சித்தரையோ மகானடையோ யாரையாவது ஒருத்தர் அவனுடைய வழிகாட்டின் பேரில் ஒரு குருவை கூட நீங்கள் நிர்ணயிக்கணும். அப்பத்தான் உங்கள் வாழ்க்கை இலக்கை அடைய முடியும். மகர ராசிக்கார பெண்களோ மகர ராசிக்கார ஆண்களோ வீட்டில் சுபகாரியங்கள் தடைப்பட்டு இருக்கு. அந்த சுபகாரியங்கள் இனிமே தான் நடக்க போகுது. உயர்ந்த ஸ்தானத்துக்கு போக போறீங்க. லட்சக்கணக்கு, ஆயிரம் கணக்கு, கோடி கணக்கில் நீங்கள் செலவு பண்ணி நஷ்டமானாலும் அதுக்கு 3 மடங்கு சம்பாதிக்க போறீங்க. ஆனால் நிம்மதின்னு சொல்லக்கூடியதை தேடுவீங்க. ஸ்பிரிச்சுவல்ஸை தேடுங்க, ஆன்மீகத்தை தேடுங்க. இறைவனோட எம்பெருமான் சிவபெருமானோட ஒன்றுடன் கலந்து பின்னி அவருடன் பிரயாணிங்க. அப்பத்தான் உங்களுக்கு ஞானம் கிடைக்கும். அதுதான் ஒரு போதை கிடைக்கும். எல்லாத்தையும் விட்டுருவீங்க. சொத்து, சுகம், வண்டி, வாகனம், புருஷனை மட்டும் விட மாட்டீங்க. எல்லாத்தையும் விட்டு பற்றற்ற நிலையில நீங்க இருக்கக்கூடிய தருணம் மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு மேச ராசிக்காரங்க. கடக ராசிக்காரங்கெல்லாம் திக் ஃப்ரெண்டு, உயிரே கொடுக்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஃப்ரெண்டு. அவங்கள பிடிங்க. உண்மையான உங்க வாழ்க்கை தெளிவாகும். போதுங்க மகராசிக்காரங்க பட்ட துன்பத்துக்கெல்லாம். படித்த பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்க போகுது, உயர்ந்த வேலை கிடைக்க போகுது. தாய் தகப்பனோட சந்தோஷமா வாழ போறீங்க. மகர ராசிக்காரங்க வீட்டில் ஒரு சுபகாரியம் உண்டு. அது தகச்சிக்கோ தக்காக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ ஒரு திருமண வாழ்க்கையோ ஒரு அமைப்போ வரப்போகுது. மகர ராசிக்கார பெண்களை மற்ற ராசிக்காரங்க கெட்ட கொடுத்து வச்சிருக்கணும். வாய்க்குருசியா சமைக்கக்கூடியவங்க மகர ராசிக்காரங்க. இந்த யோகம் வேணும்னா நீங்க இவனுக்கு தான் கெட்டணும். ஆனா கொஞ்சம் கோபக்காரங்க. அர்த்த நாரீஸ்வரர் இல்லையா, சிவனும் பார்வதி இல்லையா, அப்ப ரத்தம் உடம்பு ஆணும் பெண்ணும் சேர்ந்த கலவை இல்லையா, கொஞ்சம் அடிபணிஞ்சு தான் போகணும். மகர ராசிக்கிட்ட உங்க பாச்சாலாம் பலிக்காது. நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு கேட்டு பட்டு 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 பட்டுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அன்பு ஒண்ணுக்குத்தான் ஏங்குவாங்க. அதிகாரத்துல அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி யோகம் மகர ராசி ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம.
என்ன நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கூகுள் மேப்பில் KGF கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸ் இருக்கும். ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப்னா கர்நாடகா அட்ரஸ் இருக்கும். அதனால் KGF கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸுக்கு கூகுள் மேப்பில் அதில் என் ஃபோன் நம்பர் இருக்குது. ஒரு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு வர்றது வந்து பெஸ்ட்டு. வரும்போது 15 ரூபாய் வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு, 3 எலுமிச்சம்பழம் போதும். சிவாய நம.